காயத்ரி வாங்க. ராம்குமார், காயத்ரி, ராம்குமார் வந்திருக்காரு பாரு. வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
ஏய்
வாங்க ராம்.
கார்த்திக் எப்படி?
காட்ஸ் கிரேஸ் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நடக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
Very good.
என்ன ராம்குமார், ஆச்சரியமா இருக்கா? நோ ட்ரீட்மெண்ட், நோ ஆப்ரேஷன், ஆனா அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். ஜெபம், நான் ஆண்டவர்கிட்ட கண்ணீர் விட்டு ஜெபிச்ச ஜெபம் கர்த்தரோட அற்புதம். என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு அடுத்த சாட்சி.
சார், இந்த பைபிளை
கட்டாயம் எதுவும் இல்லை. உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்க திருப்பி கொடுத்துடலாம்.
இல்லை இல்லை, இதை எனக்கே உரிமையாக்கிக்கலான்னு பார்க்குறேன்.
<laughs> எல்லா மனுஷர்களும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். வேதாகம வாக்கு பொய்க்காது.
என்னங்க? அம்மா,
சூர்யா, சூர்யா, என்னமாச்சு?
அம்மா, என்னம்மா ஆச்சு? Okay doctor.
நீங்கள் ரொம்ப டிலே பண்ணிட்டீங்க. நம்ம வேணால் ஒன்று பண்ணலாம். டேமேஜ் ஆன பகுதியை சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம்னா
கேரண்டி இல்லைன்னு சொல்ல வரேன். மிஸ்டர் தாயப்பன், இனிஷியல் ஸ்டேஜாக இருந்தால் பரவாயில்ல. நாங்கள் இன்னும் சில டெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் she is very weak. General அனஸ்தேசியாவை தாங்குற சக்தி அவங்களுக்கு இல்லை.
டாக்டர், ஆபரேஷன் பண்ணலன்னா?
ஒரு மாசம் இருக்கலாம், 10 மாசம் இருக்கலாம், ஏன் 10 வருஷம் கூட இருக்கலாம்.
ஆபரேஷன் பண்ணிட்டா?
ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவங்க கொஞ்ச காலம் இருப்பாங்க. ஆனால் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகலைன்னா நீங்கள் உடனே அவங்களை இழக்க வேண்டியது இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் நல்ல தீர்க்கமாக ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடாது.
வருத்தப்படும்படியா ஆண்டவர் என்னை விட மாட்டார். ஆபரேஷனுக்கு வேண்டி ஏற்பாடு பண்ணுங்க.
Good mister Thayappan.
அப்பா,
என்னம்மா?
நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம்ப்பா.
என்ன முடியுமா?
அம்மாவுக்கு ஆபரேஷன்லாம் பண்ண வேண்டாம்ப்பா.
ஏம்மா?
அம்மா எவ்வளோ நாள் உயிரோட இருக்காங்களோ அவ்வளோ நாள் இருந்தாலே போதும்பா.
ஒருவேளை ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா?
அம்மாவுக்கு ஆபரேஷன் நடக்கணும். அதுல அவ பொழைச்சி வெளியில வரணும். அத கர்த்தர் நடத்தி காட்டணும். அது உங்களுக்கு சாட்சியா அமையணும். நான் சொன்னப்பவே கர்த்தருக்குள்ள ஐக்கியமாயிருந்தா அம்மாவுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. அவருடைய பலத்தை நீங்க இன்னும் முழுமையா நம்பல.
அப்பா வேண்டாம்ப்பா இந்த விஷ பரீட்சை. இப்ப என்ன, நாங்கெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்துவத்துல சேரணும், அவ்வளவுதானே?
ஆமாம்பா, நாளைக்கே சர்ச்சுக்கு போலாம்ப்பா.
<laughs> சக்தி, பக்தி தானா வரணும். கட்டாயத்தினால வர்றது பக்தி இல்ல. அதை விட நாத்திகனா இருக்கிறதே மேல்.
இல்லப்பா, நாங்க உண்மையாதான் சொல்றோம்.
இல்லம்மா, மத்தவங்க பாவத்துக்காக தன்னோட ரத்தத்தை சிந்தனவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காகத்தான் நான் இந்த முடிவை எடுக்கிறேன். என் ஜெபம் ஜெயிக்கும். ஜெயிக்கலன்னா ஆண்டவர் மேல ஆணையா நானும் உங்களோட சேர்ந்துடுறேன். அவரை விசுவாசிக்கிறதையும் நிறுத்திடுறேன். என் பிள்ளைகளுக்கே நான் சாட்சியா இருக்க முடியலையே, மத்தவங்களுக்கு எப்படி இருக்க முடியும்?
அப்பா நாங்க நம்புறோம்ப்பா. எங்களுக்கு அம்மா வேணும். நான் பொண்ணுப்பா. நான் குழந்தை குட்டி எடுக்கிற வரைக்கும் எனக்கு அம்மா வேணும், எனக்கு அம்மா வேணும்.
ஆமாம்பா.
ஆண்டவர் உயிர் தெழுந்த மாதிரி அம்மாவும் உயிர் தெழுவாங்க, நம்புங்க. ஆபரேஷன் நடக்கும்.
ஐயோ, இப்படி ஆயிடுச்சே. ஒரு வேளை அந்த அம்மா மேலே போயிட்டாங்கன்னா இந்த பொண்ணு என்ன பண்ணும் பாவம். இந்த பொண்ணுக்கு யார் துணை? நான் ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் இது பொறாமக்காரங்க நிறைஞ்ச உலகமாக இருக்குதே. யோசித்து ஒரு முடிவு பண்ணணும்.
என்ன தனியாக நின்று பேசிட்டு இருக்கான்?
ஆனால் எவனா குறுக்க வந்து அதை கெடுக்காமல் இருக்கணுமே.
முத்தி போச்சா?
பாவம் அந்த பொண்ணு.
ம். ஏய், என்னடா இங்கே நின்றுட்டு இருக்கிற?
ஆமாண்ணே, ஒரே வருத்தமாக இருக்குண்ணே.
என்னடா வருத்தம் சொல்ற?
அது ஏன்னா உங்களுக்கெல்லாம் அது என்னோட போட்டு விடுங்கண்ணே.
டேய் சொல்லுடா.
நீங்கள் சொன்னால் தாங்க மாட்டீங்கண்ணா, வேணாண்ணே.
நான் நல்லா தாங்க வேண்டாம், நான் சொல்றேன், நீ சொல்லு.
இதெல்லாம் உங்களுக்கு வேணாம் விடுங்கண்ணே.
டேய் சொல்றா.
நான் ஏதாவது சொல்லுவேன், அப்புறம் நீங்கள் என்ன அடிப்பீங்க.
நீ சொல்லலைனாலும் அடிப்பேன், சொல்லு. ஆ ஆ ஆமா
இல்லைண்ணே, அந்த அமெரிக்கா பையன் இல்லை, அமெரிக்கா பையன், அந்த பையன் ஒரே கஷ்டப்படாத மேலே வருத்தப்பட்டோம்ல, அதுவே பெரிய வருத்தம்.
ஆமா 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 ஆமா. ம்
இப்போ அவங்க அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
ம் என்ன பண்றது?
என்ன பண்ணுறது, ஒரே வருத்தமாக இருக்குண்ணே.
என்னடா பண்றது? எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. பாத்தியாடா, ஒரு உயிருக்கு உயிரோடு இருக்கும்போது அந்த மதிப்பு தெரியாது, இறந்த பிறகுதான் மதிப்பே கூடுது.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது 1000ல் ஒரு வார்த்தைண்ணே.
ஆ <laughs> கரெக்ட்.
நான் கூட ஒரு கோழி கடையில் பார்த்தேனே, இந்த உயிர்கோழி 80 ரூபா தான், உரிச்ச கோழி 160 ரூபாண்ணே.
நான் என்ன சொன்னேன், நீ எதை பத்தி சொல்லிட்டு இருக்கிற?
இதுக்கு தான் முதல்ல சொன்னேன், சொன்ன அடிப்பீங்கன்னு.
சொன்னதால தான் நான் அடிக்கிறேன், சொல்லாட்டா கொண்டு போட்டா போடா.
ஐயோ.
ச்சே, மனுஷனும் கோழியும் ஒன்னாம மடப்பய.
ஆபரேஷன் வேணா ஆபரேஷன் வேணான்னு 1000 தடவை சொன்னேன், நீங்க கேட்கல. பிடிவாதம், மூட நம்பிக்கை. இப்ப அம்மாவுக்கு என்ன ஆகுமோ? இப்ப கர்த்தர் வந்து காப்பாத்துவாராப்பா? எங்களை அனாதை ஆக்குறது முடிவே பண்ணிட்டீங்களா? டாக்டர், அம்மாவுக்கு ஆபரேஷன் முடிஞ்சுதா?
I'm சாரிம்மா.
கேட்டீங்களா
Hello, is it? I'm coming, it's urgent, I'm sorry.
Doctor? அப்பா கேட்டீங்களாப்பா? டாக்டர் என்ன சொன்னாரு கேட்டீங்களா? எங்களை எல்லாம் அனாதையா விட்டுட்டு அம்மா போறேங்கப்பா. நாங்கெல்லாம் அனாதை ஆயிட்டோம். ஆபரேஷன் வேணா வேணான்னு எத்தனை தடவை சொன்ன கேட்டீங்களா? ஏப்பா இப்படி? ராம் பாத்தீங்களா ராம், நாங்க அம்மா இல்லாத அனாதை ஆக போறோம். அம்மா அம்மா அம்மா, ஐயோ ஐயோ அம்மா
தொடாதம்மா.
அப்பா, அம்மா பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்கப்பா. ஐயோ அம்மா.
Thayappan, mister Thayappan, எங்க அங்க போயிட்டு இருக்கீங்க? வாங்க.
Doctor, my wife.
ஆமா, ஏன் அந்த பேஷண்ட் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க?
இது
அது வேற பேஷண்ட் தாயப்பன், அது வேற கேஸ். உங்க ஒய்ஃப் உள்ளதான் இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஆப்ரேஷனே பண்ணலையே. ஆமாங்க, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே ஏற்படலை. அவங்களுக்கு எல்லாமே normal. There's no sign of any disease. It's a miracle. She's all right, by all means.
பாத்தியாம்மா, பாத்தியா, நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மையாச்சு பாத்தியாம்மா?
அப்பா, ஆண்டவர் இருக்காருப்பா. அவர்தான் மெய்யான தெய்வம். நான் நம்புறேன்.
அம்மா பாத்தியா, நம்ம ஆண்டவருடைய அற்புதத்தை பாத்தியாம்மா?
Relax, be happy. மாமாவை பார்த்துக்கப்பா.
Okay doctor.
ரொம்ப thanks sir.
ம், வாப்பா உள்ள போலாம்.
உள்ள போலாம். வா உள்ள வா.
நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன். நீங்க மட்டும் இல்லாதிருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்திருப்பேன்.
அன்பார்ந்தவர்களே, இதுவரையில் நீங்கள் பார்த்தது கற்பனை பாத்திரங்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கப் போவது நிஜங்கள். இதோ இதுதான் தாயப்பன் வீடு. சென்னை சிட்லப்பாக்கத்தில் அமைந்துள்ளது. தாயப்பனின் அன்பு மனைவி சூரிய பிரபா இன்று சூரிய கிருபாவாக.
வாங்க, பிரைஸ் the Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
இந்த குடும்பத்தின் கடைக்குட்டி சக்தி இன்று ஸ்டீஃபனாக.
நான் ஒரு பிஇ கிராஜுவேட். ஆனால் என்னோட படிக்கிற நாட்களில் மிகவும் நிறைய பாவத்துக்கு ஏதுவான காரியங்களை ஈடுபட நிறைய வாய்ப்பு இருந்தது. ஆனால் கர்த்தர் என்னோடு கூட இருந்தனால நான் பரிசுத்தமாக வாழ முடிஞ்சது. அதுக்கும் மேலே ஒரு மகத்தான ஒரு ஊழியத்தை என் தேவன் என் கரத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆமென்.
செல்லப்பெண் காயத்ரி இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட கெத்சியாளாக.
Praise the Lord. ஆண்டவர் கிருபைனால நாங்கள் இந்த நாளில் இப்போ ஆண்டவரோட பிள்ளைகளாக இருக்கோம். அது அவருடைய சுத்த கிருபை. சரி, என்னுடைய திருமணமே ஆண்டவரோட பயங்கரமான ஒரு அற்புதத்தினால தான் நடந்துச்சு. என் கணவனார் பார்த்தீங்கன்னா ஹீஸ் அ பிராமின். முதலாவது என் பெற்றோர்கள் கிட்ட தான் சொன்னேன். அப்போ நான் அந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள வரல. ஒரு நாள் எங்கள் அப்பா என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ப்ரேயர் மீட்டிங் காமிச்சாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் கிருபையா என்னை அபிஷேகிச்சாங்க. அனைவருக்கு மத்தியிலும் ஒரு சாட்சியா எங்கள் வாழ்க்கை போயிருக்கு. எல்லாமே ரொம்பவே பூர்ணமா பட்டிருக்கு எங்க வாழ்க்கையில. அது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய சுத்த கிருபை. என் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
இவர் மிஸ்டர் ராம்குமார், காயத்ரியின் அன்பு கணவர், ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இன்று இவரது பெயர் ஜான்சன்.
இந்த சாட்சிக்கு சூத்திரதாரியான கார்த்திகேயன் மரணத்தின் பிடியிலிருந்து ஆண்டவரால் மீட்கப்பட்டவர். கார்த்திகேயன் இன்று கேப்ரியலாக.
Praise Lord. ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதத்தின் மூலியமாக பல்லாயிரக்கணக்கான ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படுவாங்கன்னு எனக்கு அமெரிக்காவில் தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்டது. அது இன்னைக்கு அப்பாவின் ஊழியத்து மூலிமா, சிடி மூலிமா, புக் மூலிமா அது நிறைவேற்றிருக்கு. நான் இன்னும் வீல் சேரில் தான் இருக்கேன், எந்திரிச்சு நடக்கலை. ஆண்டவர் ஒன்றுக்கும் ஒரு நேரம் வச்சிருக்கார். ஏற்ற வேளையில என்னை எழுந்து நடக்க வைப்பார். இந்த சந்தோஷம் சமாதானத்தை இயேசு கிறிஸ்து ஒருத்தரால் மாத்திரம்தான் கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாது. ஆமென்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தாயப்பன் இன்று டைட்டஸ் தாயப்பனாக. இதோ அவரே உங்களோடு உரையாடுகிறார்.
58 வயசு வரைக்கும் ஒரு தீவிர விக்கிரக ஆராதனைக்காரனாக, பக்தி வைராக்கியமுள்ள ஒரு இந்துவாக, இயேசு எதிர்ப்பாளனாக இருந்த என்னை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய மூத்த மகன் கார்த்திக் அவனுடைய வியாதியின் மூலமாக, அவர் செய்த அற்புதத்தின் மூலமாக அமெரிக்கன் டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டு கருணை கொலை பண்ணிவிடுங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த நிலைமையில அற்புத சுகத்தை கொடுத்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தியது இந்த உலகத்தில் பிறந்த கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து ஜாதி மக்களுக்கு அவங்க ரத்தத்தை சிந்தியுள்ளார். ஜாதி, மத, இனம், மொழி, நிற வேறுபாடுகள் அனைத்தையும் மறந்து அனைவரும் ஆராதிக்கத்தக்க தகுதியுடைய அருகதை உள்ள ஒரே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர்தான் நம்மளை படைச்சவர், அவர்தான் இந்த உலகத்தை படைச்சவர், இந்த பிரபஞ்சத்தை படைச்சவர், அவர்தான் பிரஜாபதி. அவரை பற்றி பிடித்துக் கொள்வோமா? கர்த்தர்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த குடும்பம் கார்த்திக்கை மரணப்பிடியில் இருந்து காப்பாற்றிய மெய்யான தெய்வம் என்றைக்காவது ஒரு நாள் அவனை நிச்சயம் எழுந்து நடக்க வைப்பார் என்ற நம்பிக்கையோடு தனது பயணத்தை தொடர்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை.